வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டாஸ்மாக் நிறுவனம் சம்மந்தப்பட்ட இடங்களில் நேற்று அமலாக்கத்துறை ரைடை நடத்தியிருக்காங்க. நேற்று தமிழ்நாட்டில் ஒரே நாளில் எட்டு இடங்களில் ரைடு வந்து நடந்திருக்கு. திமுகவினர் சொன்னாங்க, தளபதி சென்னையில் இல்லை ஊட்டியில் இருக்காரு, அது தெரிஞ்சுக்கிட்டு இடி வந்து ரைடை நடத்துகிறாங்க, தளபதி இருக்கும்போது மட்டும் ரைடு நடத்திருந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே பாஜகவினர், உங்க தளபதி ஊட்டியிலிருந்து சென்னை புறப்படக்கூடிய நாளா பார்த்து கரெக்டாக ரைடை நடத்தியிருக்காங்க இடி, அது தெரியாம வளராதீங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுத்தாங்க. இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னா, டாஸ்மாக்குடைய மேலா நிறுவனர் இருக்கார்ல விசாகன், அவருடைய வீடு ஆபீஸ்ல ரைடு நடத்தினது மட்டும் இல்லாம அவரை கையோட கூட்டிட்டு போயிருக்காங்க இடி. கையோட அமலாக்கத்துறையுடைய அலுவலகம் நுங்கம்பாக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே கூட்டிட்டு போய் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த செய்தியை பாஜகவினர் ஷேர் பண்ணி, உங்க தளபதி சென்னை திரும்பிட்டாரு, இருந்தாலும் அமலாக்கத்துறை விசாகனை ஆபீஸுக்கு கூட்டிட்டு போய் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக என்கொயரி பண்ணியிருக்காங்க, அதனால இடியுடைய அதிகாரத்தை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து டவுட் படாதீங்க. இடி நினைச்சா எந்த சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை கூட விசாரணைக்கு கூட்டிட்டு போகலாம், கைது பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால இடியுடைய அதிகாரத்தை நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டிபேட் நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், தோஹா டைமண்ட் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்து வருது. இதில் நம்மளுடைய நீரஜ் சோப்ரா இருக்காரு பார்த்தீங்களா, கோல்டு மெடல் சில்வர் மெடல் ஒலிம்பிக்ல வாங்கின நீரஜ் சோப்ரா முதன்முறையாக ஜாவலின் த்ரோல தொண்ணூறு மீட்டர் அந்த மார்க்கை கிராஸ் பண்ணியிருக்காரு. தொண்ணூறு மீட்டரை கடந்து ஈட்டி எறிஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதற்கு தன்னுடைய பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், சத்தீஸ்கர் தெலுங்கானா இந்த பார்டர் பகுதியில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான ஆபரேஷனை லாஸ்ட் ஒரு இருபத்தி ஐந்து நாட்களாக நம்மளுடைய பாதுகாப்பு படை நடத்திட்டு இருந்தாங்க. இந்த அப்டேட்டை கூட நான் கொடுத்திருந்தேன். லாஸ்ட் இருபது நாட்கள்ல நக்சல்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஆபரேஷன்ல முப்பத்தி ஓரு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை ஷேர் பண்ணியிருந்தேன். அமித்ஷா அதை ஒரு அறிக்கையாகவே வெளியிட்டாரு. இப்போ ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, இந்த நக்சல்களுக்கு எதிரான ஆபரேஷன்ல பயன்படுத்தப்பட்ட மோப்பநாய் ரோலோ இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன பண்ணும், இந்த நக்சல்கள் எதிரான ஆபரேஷன் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது. ஏன்னா பல இடங்கள்ல கண்ணி வெடியை மறைச்சு வச்சிருப்பானுங்க, தவறுதலாக காலு கீழே வச்சு அவ்வளவுதான். ஸோ இந்த மோப்பநாய் என்ன பண்ணும் அப்படின்னா, எந்தெந்த இடத்துல கண்ணி வெடி மறைத்து வைக்கப்பட்டிருக்கு, வெடிகுண்டு மறைத்து வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு பாதுகாப்பான ப வழியை நோக்கி பாதுகாப்பு படையினரை கூட்டிட்டு போகும் மோப்பநாய். அது ஃபர்ஸ்ட் போகும், அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் போவாங்க. அப்போ எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ரோலோ அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. நக்சல்களுக்கு எதிரான ஆப்ரேஷன்ல ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தேனி இருக்கு பார்த்தீங்களா, தேனி கூட்டு வந்து கூடு வந்து கலைஞ்சு போயிருது. அதில் தேனீக்கள் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய அந்த ரோலோ மோப்பநாயை கொத்த ஆரம்பிச்சிருது. இரநூறு முறைக்கு மேலே கொத்துது.
மோப்பநாயை. அதில் பயங்கர காயம் ஏற்பட்டு உடம்பு முடியாமல் போய் மோப்பநாய் ரோலோ வந்து வீர மரணம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. மோப்பநாய் ரோலோவுடைய இறுதி ஊர்வலத்தை நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் நடத்தியிருக்காங்க. இராணுவ மரியாதையோட மோப்பநாய் ரோலோ வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நாலாவது டாபிக் arnab கோசாமி அதிரடி, ஆட்டம் கண்ட திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது கடைசி டாபிக். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்ல இருந்து arnab கோசாமி ஃபயரா இருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ஏன் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் துருக்கிக்கு எதிராக வாயவே திறக்க மாட்டாங்க, பைக்காட் துருக்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் காங்கிரஸ் இருந்து ஒரு வார்த்தை கூட துருக்கிக்கு எதிராக வரல அப்படின்னு arnab கோசாமி கேள்வி எழுப்பியிருக்காரு. நேற்று பிரஸ் மீட்ல பார்த்தீங்கன்னா ஜெய்ராம் ரமேஷ் இந்த பக்கத்து பவன் கேரா ரெண்டு பேர் செய்தியாளர் சந்திப்பை கொடுக்குறாங்க. அப்போ பைக்காட் துருக்கி கேம்பெயின் குறித்து கேள்வி எழுப்பப்படுது. ஜெய்ராம் ரமேஷ் பதிலே சொல்லலை. மைக்கை பார்த்தீங்க அப்படின்னா பவன் கேரா கிட்ட திருப்பிட்டாரு. பவன் கேரா நீங்களே சொல்லிருங்க, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஞ்சுறாரு. ரெண்டு பேரும் தயக்கப்படுறாங்க. இந்த பைக்காட் துருக்கி, ஆமாங்க அப்படிதாங்க பண்ணணும், துருக்கியை வந்து பைக்காட் பண்ணணும், எப்படி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணலாம், இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட மிசைல்ஸு ட்ரோன்ஸ் எல்லாமே துருக்கியிலிருந்து வந்திருக்கு, அதனால இந்தியர்கள் துருக்கிக்கு போகக்கூடாது அப்படின்னு ஓப்பனாக பளிச்சுன்னு சொல்லணும்ல, ஏன் சொல்லலை, ஏன் தயக்கப்படுறாங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புனாங்க நேற்று முழுவதும். இது தொடர்பாக arnab கோசாமி ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இஸ்தான்புல்ல காங்கிரஸுடைய ஆபீஸ் வந்து திறக்கப்பட்டுச்சு, துருக்கியில ஏன் காங்கிரஸுடைய ஆபீஸ் திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. முகமது யூசப் கான் அப்படிங்கிற ஒருத்தரை துருக்கியில அமைக்கப்பட்ட காங்கிரஸ் அலுவலகத்துக்கு ஹெட்டாக காங்கிரஸ் வந்து அப்பாயின்ட் வந்து பண்ணாங்க. இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸுடைய ஆஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. இப்போ வரைக்கும் துருக்கியில காங்கிரஸ் ஆஃபீஸ் வந்து கண்டினியூ ஆகிக்கு இருக்கு. ஏன் துருக்கி துருக்கியில ஆஃபீஸை வந்து திறந்திருக்கீங்க, ஏன் அப்படி என்ன துருக்கி உடனான நட்பு உங்களுக்கு அப்படின்னு arnab கோசாமி கேள்வி மேல கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதனால பைக்காட் துருக்கி மட்டும் கரெக்ட் கிடையாது, பைக்காட் காங்கிரஸ், காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் பைக்காட் பண்ணணும், இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு arnab கோசாமி பேச, காங்கிரஸோடு திமுக கூட்டணியில் இருக்குல்ல, அப்ப திமுகவையும் பைக்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு திமுகவினர் arnab கோசாமியை டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் கேள்வி கேட்க, அப்கோர்ஸ் கண்டிப்பா அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்க இப்போ இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.